கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு இப்படி சொல்கிறது: கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை. காரணம், அவர் நியாயத்தை விரும்புகிறார். பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள் ஏராளம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இவைகளிலும் நாம் நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்வதற்கும், பரிசுத்தத்தில் நிலைத்திருப்பதற்கும், பரிசுத்தமாக வாழ்வதற்கும், பரிசுத்த சிந்தையோடு இருப்பதற்கும், பரிசுத்தமான பார்வைகள் பார்ப்பதற்கும், பரிசுத்தமானதையே கேட்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கி கொள்வதற்கும் நாம் முற்பட்டோமே என்றால், நியாயத்தை விரும்பும் கர்த்தர் நம்மை கைவிடாதபடி நடத்துகிற ஆண்டவர். அவன் அயோக்கியனா இருக்கான், அவனுக்கெல்லாம் ஒண்ணும் வரல, அவன் நல்லதானா இருக்கான், இப்படின்னே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல வாழ்றோம். பரிசுத்தம் என்பது ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒன்று. அந்த பரிசுத்த சிந்தை நமக்குள்ள இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி நம்மை நடத்துகிற ஆண்டவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் அனுபவிக்க ஆண்டவர் விரும்புகின்றார். அதனால்தான் அவருடைய வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. ஆண்டவரே, நானும் அந்த பரிசுத்தவான் என்கிற லிஸ்ட்ல இருக்க, வரிசையில இருக்க நீர் எனக்கு கிருபை தாரும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை தர விரும்புகின்றார். ஏன்னா அவர் நியாயத்தை விரும்புகிறவர் என்று வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. எனவே நாம் உலகத்தை பார்க்காமல், உலக மக்களை பார்க்காமல், உலகத்துக்கு உரியவைகளை பார்க்காமல், உலகத்தினால் ஒருவேளை நம்மை மாய்த்து கொள்ளக்கூடிய அல்லது நம்மை கரைப்படுத்தக்கூடிய காரியங்கள் நமக்கு நிறைய வந்தாலும் பரிசுத்தத்தில் நிலைத்திருப்போம், பரிசுத்தவானாக வாழ்வோம். நிச்சயமாகவே ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பரிசுத்தவான்களை கைவிடாதவர் நீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் அவைகளில் நிலைத்திருக்கக்கூடிய கிருபைகளினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.